பதுளையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திரு கிருஷ்ணசாமி நவரட்னம் நாயுடு அவர்கள் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ரவி தாரகை அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற ரஜிதரன், ரஜித்ரகுமார், ரவிவண்ணன் ஆகியோரின் அன்பு தந்தையும், இலக்கியா, கிரோஷா ஆகியோரின் மாமனாரும், எரோனின் அன்பு தாத்தாவும், காலம் சென்ற ராமச்சந்திரன், ஆறுமுகம், கோடீஸ்வரன், பத்மநாதன், பன்னீர்செல்வம், சாரதாம்பாள், தங்கராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.